வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கு விடையளிக்கும் விதமாக விரிவான வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 29 வியாழக்கிழமை அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. வினாக்கள். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல தொடர்ந்து மழை பொழிவு பொழிந்து வருகிறது. இதுல 29, 30 தொடர் மழைப்பொழிவு, மழையோட தீவிரம் அதிகரிக்கும் என்று சொல்லியிருந்தோம். காற்றோட மழைன்னு சொல்லியிருந்தோம் கொஞ்சம். இது தொடர்பான சந்தேகங்கள் அச்ச உணர்வின் கூட காரணமாக பல்வேறு வினாக்கள் எழும்பியிருக்கிறது. இதற்கு மேல் காற்றுடன் மழை பொழிந்தால் பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை பகுதிகளில் தென்னைகளுக்கு அச்சுறுத்தலை கொடுக்கும். அடுத்தது விவசாய பயிர்கள் பாதிக்கும் என்பதன் காரணமாக சற்று அச்ச உணர்வுடன் இருக்கிறீர்கள். அதிலிருந்து எழுந்திருக்கக்கூடிய நிறைய கேள்விகள் இருக்கிறது. அதே போல நீலகிரி மாவட்டத்தில் காற்றுடன் மழை பொழிந்தால் மரங்கள் ஏற்கனவே நிறைய சாய்ந்து மின் விநியோகம் பாதிக்கப்படைந்திருக்கிறது. வேகமாக மின் விநியோகம் சரி செய்தாலும் தொடர்ந்து காற்றின் காரணமாக மின் விநியோகம் பாதிக்கப்படைந்து கொண்டே இருக்கிறது. இப்போ பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை பகுதிகளெல்லாம் டிரான்ஸ்ஃபார்மர்ல ஃபீஸ் நிற்பதே இல்லை. ஏன்னா தென்னைகள் மரங்கள் வந்து அசையும் பொழுது அது மின் விநியோகத்தை பாதிக்க முடியல, ஃபீஸ் போயிட்டே இருக்கு. அது ஒரு பிரச்சனை. ஆகவே தென்மேற்கு பருவ காற்று வலுவாக இருக்கிற காரணத்தினாலே ஒரு மின் விநியோகத்துக்கும் பாதிப்படைகிறது, இயல்பு வாழ்க்கைக்கு இடையூறாகிறது, பணிக்கு செல்ல முடியவில்லை. கடந்த ஒரு வாரமாக எந்த பணிக்கும் பணியாளர்கள் செல்ல முடியவில்லை. வியாபாரம் மந்த நிலையில் இருக்கிறது. இந்த நிலையில இந்த மழைப்பொழிவு எப்படி இருக்கும் 2 நாட்களுக்கு என்று ஒரு அச்ச உணர்வோட கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அடுத்தது பல மாவட்டங்கள்ல மழை பற்றாக்குறை இருக்கிறது, இன்னும் சரியா பெய்யல. அது எப்பொழுது பெய்யும், எப்பொழுது பொழியும்? இன்னும் பல இடங்கள்ல அறுவடைக்காக தயாராக இருக்கிற நெல் தானியங்கள், ஏற்கனவே விழுந்திருக்கக்கூடிய நெல் தானியங்களை அறுவடை செய்ய வேண்டும். அதுக்கு போதுமான அறுவடை எந்திரம் இல்லை. அறுவடை எந்திரத்தை ஒன்று எடுத்து வந்தால் மழை நீர் தேங்கியிருக்கக்கூடிய வயல்களுக்கு வேறொரு அறுவடை எந்திரம் தேவைப்படுகிறது. இப்படி நிறைய இடர்பாடுகளுக்கிடையே விவசாயிகளோட வேளாண்மை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்ப இவர்களுக்கெல்லாம் விடையளிக்கும் விதமாக இந்த வினாவிற்கான விடை விளக்கறிக்கை. இப்போ நம்ம மண்டலம் வரை, ஆழ்ந்த மண்டலம் வரை தீவிரமடைந்து புயலா கூட தீவிரமடையலாம்னா, ஆனா ஆழ்ந்த மண்டலத்துக்கு போகாமல் மண்டலமாக மட்டும் தீவிரமடைந்து மிக வேகமாக வடக்கு நோக்கி நகர்ந்து நாளை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இன்றே மேற்கு வங்கத்தை இந்த நிகழ்வு கரை கடக்க போகிறது. அதனால மிக வேகமாக நிறைவடைய போகிறது இந்த மழை.
ஆக 31ஆம் தேதி அதிகாலை வரைக்கும் எதிர்பார்க்கப்பட்ட மழை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல 30ஆம் தேதி நள்ளிரவோடு நிறைவடைந்து விடும். சரி, தீவிரம் என்பது நாம் முன்பு எதிர்பார்த்த அதீத மழைப்பொழிவு என்பது இல்லை. ஆனால் திண்டுக்கல் வரைக்கும் மிதமான மழைப்பொழிவையாவது கொடுக்கும். உடுமலைப்பேட்டைக்கு சற்று கனமழை வரையாவது கொடுக்கும். கனமழை வாய்ப்பு அதிகம், கனமழை இருக்கும். உடுமலைப்பேட்டைக்கு கனமழை இருக்கும். ஆக அப்ப பொள்ளாச்சி எப்படி இருக்கும்? மிக கனமழை பொழிவு இருக்கும். கோயம்புத்தூர் மாவட்ட கேரள எல்லையோரம் கண்டிப்பா மிக கனமழை பொழிவு இருக்கும். அப்ப நீலகிரி, வால்பாறை விட நீலகிரி அதிக கனமழை இருக்கும், அதீத கனமழை பொழிவு இருக்கும் வாய்ப்புண்டு. அதே போல வயநாடு, குடகு பகுதிகளுக்கும் உண்டு. இன்றைய காற்று குவிதல் என்பது மேற்கு தொடர்ச்சி மலையில கேரள வழியாக நுழைவது, அதாவது தெற்கு கர்நாடகா மற்றும் கேரளா வழியாக நுழையும். நாளை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் ஊடாக மேற்கு தொடர்ச்சி மலை ஊடாக நுழையும். 31ஆம் தேதி தென்கோடிக்கு போய்விடும் அந்த காற்று குவிதல் என்பது. 31ஆம் தேதி மழை விலகிவிடும். பிறகு வெப்பச்சலன இடிமழை பொழிவு 2ஆம் தேதி வரை ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவுல கொடுத்து கொண்டிருக்குமே தவிர தென்மேற்கு பருவமழை என்பது 29, 30 2 நாள் மட்டும்தான் தீவிரம். அதுக்கப்புறம் தீவிரம் இல்லாமல் சாரலாக, தூறலாக, லேசாக, மிதமாக கொடுக்கும் கேரளாவிலையும் மேற்கு தொடர்ச்சி மலையிலையும். அது துளி துளியாக தமிழ்நாட்டின் வங்கக்கடலோரம் வரைக்கும் வந்து விழாமல் மாலை இரவு இடிமழை பொழிவாக மட்டும் ஒரு முறை மட்டும் சிறிது நேரம் மட்டும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் அமையும். ஆனால் இன்றைக்கும் நாளைக்கும் தமிழ்நாட்டில் பரவலான மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். இதுல வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகளில் நல்ல மழை இருக்கும். டெல்டா தென் மாவட்டங்களுக்கு சற்று குறைவாக இருந்தாலும் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதியை ஒப்பிடும் பொழுது தெற்கே குறைவே தவிர, ஆனால் நல்ல மழை அனைத்து மாவட்டங்களுக்கு இருக்கு, ஒதுக்குதலுடன் இருக்கும். சரி, காற்றுடன் இருக்குமா? காற்று ஏற்கனவே எதிர்பார்த்த காற்று இருக்காது. சும்மா 45-55 கிலோமீட்டர் வேகத்தில் மட்டும் இருக்கும். நேற்றைக்கு இருந்த வானிலைக்கு சற்று கூடுதல், அவ்வளவுதான். பெரிய அளவில் அச்சுறுத்தல் இருக்காது. ஆனால் நம்ம பார்க்கும் பொழுது 30ஆம் தேதி நிறைய மழைப்பொழிவு எதிர்பார்த்தோம். காற்றுடன் கூடிய மழைப்பொழிவு எதிர்பார்த்திருந்தோம். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் கூட ரெட் அலர்ட் கூட திண்டுக்கல் மாவட்டம் வரைக்கும் கூட ஆரஞ்சு அலர்ட் கொடுத்திருந்தாங்க. அது போலதான் நாமளும் கொடுத்திருந்தோம் முன்கூட்டியே. ஆனால் அந்த தீவிரம் இருக்காது. இருந்தாலும் திண்டுக்கல், கரூர் மாவட்டம் வரைக்கும் மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவை கொடுக்கும். ஈரோடு மாவட்டத்திற்கும் மிதமானது முதல் சற்று கனமழை பொழிவு கொடுக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மற்றும் புதுச்சேரி, கடலூர் இந்த மாவட்டங்களுக்கும், நாமக்கல், சேலத்திற்கும், திருச்சி மாவட்ட வடக்கு பகுதிக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். நல்ல மழைப்பொழிவு மாலை இரவுல கொடுக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் தாங்க. இன்றைக்கும் நாளைக்கும் இந்த அறுவடை விவசாயிகள் அறுவடை நேரத்தில் அறுவடை விவசாயிகள் சமாளித்து விட்டால் 31ஆம் தேதி உங்களுக்கு அறுவடைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் மாலை இரவு இடிமழை பொழிவு மட்டும் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு பெரிய கனமழை பொழிவு இருக்காது. பரப்பில் பரவலாக இருக்கக்கூடிய மழை இருக்காது. இன்றைக்கு நாளைக்கும் பரப்பில் அதிகரித்திருக்கும். அதுலேயும் வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள்லாம் பரவலாகவே இருக்கும். டெல்டாவிற்கு சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும், தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். இப்போ எல்லா மாவட்டங்களுக்கும் மழை, பரவலான மழைப்பொழிவு என்பது இன்றைக்கும் நாளைக்கும். ஆனால் நாளைய மறுதினம் 31ஆம் தேதி மறுபடியும் 1ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதி வரைக்கும் கொடுக்கக்கூடிய மழை பரப்பில் குறைந்த ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் அது வாய்ப்பு இல்லை என்பதையும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆக மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று பெரிய அளவிலே தென்னைகளை சாய்க்கும் அளவிற்கு இருக்காது. ஆனால் கொஞ்சம் நேற்று போல் நேற்று முன்தினம் போல் இருந்த காற்றை விட சற்று கூடுதலாக இருக்கும். மழைப்பொழிவும் சற்று கூடுதலாக இருக்கும். பெரிய அளவிலே அச்சுறுத்தலை கொடுக்காது, சமாளித்து விடலாம், கவலைப்பட வேண்டாம் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நல்ல மழை இருக்கான 2 நாள் மேற்கு தொடர்ச்சி மலையில ஒட்டுமொத்த கன்னியாகுமரியிலிருந்து நீலகிரி வரைக்கும், கன்னியாகுமரியை விட திருநெல்வேலி தென்காசிக்கு கூடும், தென்காசியை விட விருதுநகர் மாவட்ட மலைப்பகுதி கேரள எல்லையோரம் கூடும், அதை விட தேனி மாவட்டத்தோட முல்லை பெரிய அணைக்கட்டு பகுதி கூடியிருக்கும், அதை விட கொடைக்கானல் பகுதி மற்றும் வால்பாறை பகுதி மறையூர் பகுதி இருக்கும், அதை விட வால்பாறைக்கு அதிகமாக இருக்கும். வால்பாறையை விட பாலக்காட்டு கணவாயை விட நீலகிரி மாவட்டம் நம்பர் 1 இடம் பிடிக்கும். வயநாடு கூட அதை விட அதிகமாக பிடிக்கும். தமிழ்நாட்டில் வங்கக்கடலோரம் வரை மழை இருக்கிறது இன்றைக்கு நாளைக்கும். அதற்கு பிறகு ஒதுக்குதலுடன் மழை இருந்து கொண்டிருக்கும் 2ஆம் தேதி வரை ஆங்காங்கே ஆங்காங்கே 3 4 5 6 7 கொஞ்சம் குறைவான பரப்பில் மழை, மிக குறைவான பரப்பில் மழை இருக்கும். தென்மேற்கு பருவமழை தீவிரம் முற்றிலும் குறைந்திருக்கும். இரண்டாவது வாரத்திலிருந்து படிப்படியாக தீவிரமடையும். முதலில் இரண்டாவது வாரத்திலிருந்து மீண்டும் வெப்பச்சலன இடிமழை இப்படி உள் மாவட்டங்கள் அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே கொடுக்கக்கூடிய மழை இரண்டாவது வாரத்தின் பிற்பகுதியிலிருந்து வலுவான தென்மேற்கு பருவமழையாக 10ஆம் தேதிக்கு மேல் கொடுக்க தொடங்கிவிடும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திடவும் வானிலை அப்டேட்ஸ் மிக மிக முக்கியம் என்பதையும் இணைந்திருந்து விரிவாக கேட்டு அனைத்தையும் தெளிவாக கேட்டு சரியான ஒரு முடிவு அறிக்கையை புரிந்து உணர்ந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.